Kasadara காலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சமூக இயக்கம் எப்படி ஒரு பெரிய சக்தி வாய்ந்த அரசியல் கட்சியா மாறுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமானது. வாங்க, இன்னைக்கு நாம நீதி கட்சி உருவானதுக்கு காரணமா இருந்த முக்கியமான நிகழ்வுகளை தேர்வு கண்ணோட்டத்துல ரொம்ப தெளிவா பார்க்கலாம்.
சரி, நாம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பார்த்துடலாம். முதல்ல இரு இயக்கம் எப்படி பிறந்ததுன்னு ஆரம்பிச்சு அது எப்படி ஒரு கட்சியா உருவானது வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போக போறோம். இந்த மாதிரி வரிசையா பார்க்கும்போது இந்த சிக்கலான வரலாற்றை நீங்க ரொம்ப சுலபமா ஞாபகம் வச்சுக்க முடியும்.
நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல இருந்த மெட்ராஸ் பிரசிடென்சில தான். அப்போல்லாம் அரசு வேலைகளா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஆதிக்கம் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் பிராமணர் அல்லாத சமூகங்களுக்கும் சமமான பிரதிநிதித்துவம் வேணுங்கிற அந்த அதிருப்தி விதைகள் மெல்ல தூவப்பட்டுச்சு.
சரி, இந்த எண்ணம்லாம் எப்படி ஒரு இயக்கமா மாற ஆரம்பிச்சுது? மாற்றத்துக்கான முதல் குரல்கள் எங்க இருந்து எப்போ ஒலிக்க ஆரம்பிச்சதுன்னு இப்போ நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாத்தீங்கன்னா 1850களிலேயே அரசு வேலைகள்ல இருந்த ஏற்றத்தாழ்வுகளை சில அரசாணைகள் சுட்டிக்காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த தேடல் தான் 1892ல ஆதி திராவிட மகாஜன சபை மாதிரியான அமைப்புகள் உருவாகிறதுக்கு வழிவகுத்துச்சு. இதுக்கப்புறம் 1895ல வெளியான சில எழுத்துக்கள் இந்த விவாதத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துச்சு. இது எல்லாமே பிராமணர் அல்லாத ஒரு இயக்கத்துக்கு ஒரு வலுவான அடித்தளமா அமைஞ்சது.
ஃபேர் பிளே அப்படிங்கிற புனைப்பெயர்ல வெளியான இந்த ரெண்டு துண்டு பிரசுரங்களும் ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். அது வரைக்கும் தனிப்பட்ட முறையில பேசப்பட்ட அரசு பணி பிரதிநிதித்துவம் பத்தின விவாதம் முதல் முறையா பொது வெளியில விவாதிக்கப்பட்டுச்சு. இது உண்மையிலே ஒரு முக்கியமான திருப்புமுனை தான். விழிப்புணர்வு வந்தா மட்டும் போதுமா? போதாதுன்னு தலைவர்கள் நினைச்சாங்க. அவங்க எப்படி தங்களோட குரலை ஒருங்கிணைச்சாங்க, அங்கங்க சிதறி கிடந்த சிந்தனைகளை எல்லாம் ஒன்னு சேர்த்து முறையான சங்கங்களை எப்படி உருவாக்குனாங்கன்னு இப்போ பார்க்கலாம்.
இங்கதான் ஒரு முக்கியமான அமைப்பு உருவாகுது. 1909ல பி. சுப்பிரமணியம் மற்றும் எம். புருஷோத்தம் நாயுடு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கத்தை நிறுவுறாங்க. இந்த சங்கத்தோட நோக்கம் ரொம்ப தெளிவா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துறதா இருந்துச்சு.
அந்த சங்கத்தோட சக்தி வாய்ந்த குறிக்கோள் இதுதான்: பிராமணர் அல்லாதோரிடையே கல்வி. ஆமாங்க, சமூகத்திலையும் பொருளாதாரத்திலையும் உயரணும்னா அதுக்கு கல்வி தான் ஒரே வழின்னு அவங்க ஆழமா நம்பினாங்க. இது அவங்களோட தொலைநோக்கு பார்வையை நல்லாவே காட்டுது.
அடுத்து 1912ல ஒரு முக்கியமான விஷயம் நடக்குது. பிராமணர் அல்லாத அரசு அதிகாரிகள் உருவாக்குன Madras United League Madras Dravidian அசோசியேஷனா பெயர் மாற்றம் செய்யப்படுது. சி. நடேசனரோட தலைமையில இந்த அமைப்பு சமூக வளர்ச்சியில ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்துச்சு.
இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஐடியா, விகிதாச்சார பிரதிநிதித்துவம். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, ஒவ்வொரு சமூகத்துக்கும் அவங்க மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி அரசு வேலைகள்ல இடஒதுக்கீடு வேணுங்கிற கோரிக்கை தான் இது. அரசு பணிகளை ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்ட ராயல் கமிஷன் முன்னாடி இந்த கோரிக்கை வைக்கப்பட்டப்போ இந்த இயக்கம் ஒரு சமூக இயக்கத்திலிருந்து ஒரு உறுதியான அரசியல் கோரிக்கையை முன்வைக்கிற இயக்கமா மாறுறத நம்மளால பார்க்க முடிஞ்சது.
1915ல பேனா முனையில ஒரு புரட்சியா நடந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த 21ங்கிற எண் ஒரு சாதாரண எண் இல்ல. இது சி. சங்கரன் நாயர் எழுதின 21 கடிதங்களை குறிக்குது. இந்த கடிதங்கள் பிராமணர் அல்லாத சமூகத்தோட சிந்தனைய மொத்தமா உலுக்கி எடுத்துச்சு.
அந்த கடிதங்களோட மட்டும் அவர் நிக்கல. சி. சங்கரன் நாயர் எழுதின திராவிடர் தகுதிகள் அப்படிங்கிற இந்த புத்தகம் பிராமணர் அல்லாதவங்க மத்தியில ஒரு பொதுவான அறிவுசார் அடையாளத்தையும் ஒருமித்த நோக்கத்தையும் உருவாக்குறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சது.
இப்போ நாம கதையோட ஒரு கிளைமேக்ஸ் கட்டத்துக்கு வரோம். அது வரைக்கும் சமூக பரிந்துரைகளா இருந்த விஷயங்களை ஒரு முழுமையான அரசியல் இயக்கமா மாத்துன அந்த கடைசி தூண்டுதல் எதுன்னு பார்க்கலாம்.
இவ்ளோ நடந்தும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு அந்த கடைசி தீப்பொறி எதுவா இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த திருப்பு முனை எதுவா இருக்கும்?
அதுக்கு பதில் 1916 தேர்தல் தோல்விகள் தான். TM Nair, PT Thyagaraja Chetty மாதிரி பெரிய பெரிய பிராமணர் அல்லாத தலைவர்கள் காங்கிரஸ் வேட்பாளர்கள் கிட்ட தோத்து போனாங்க. இந்த அரசியல் பின்னடைவு இனிமே தனித்தனியா போராடினா ஜெயிக்க முடியாதுங்கிற எண்ணத்தை ரொம்ப ஆழமா விதைச்சது.
ஆனா பாருங்க, அந்த தேர்தல் தோல்வி ஒரு முடிவல்ல, அது ஒரு புது தொடக்கம். அந்த தோல்வி எப்படி ஒரு தீர்க்கமான நடவடிக்கையா ஒரு புதிய அரசியல் சக்தியோட உதயமா மாறுச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்க நடந்தத வரிசையா பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தேர்தல் தோல்விக்கு பிறகு அவங்க கொஞ்சமும் தாமதிக்கல. உடனே நவம்பர் 20ஆம் தேதி சென்னையில ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்ல தென்னிந்திய மக்கள் சங்கம், தென்னிந்திய லிபரல் கூட்டமைப்புன்னு ரெண்டு முக்கியமான அமைப்புகளை அறிவிக்கிறாங்க. தோல்வியிலிருந்து அவங்க எவ்வளவு சீக்கிரமா மீண்டு தங்களை ஒரு அரசியல் சக்தியா ஒழுங்கமைச்சுக்கிட்டாங்க பாருங்க. இதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
அன்னைக்கு அறிவிக்கப்பட்ட அந்த தென்னிந்திய லிபரல் கூட்டமைப்பு தான் பின்னால நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நீதி கட்சி. ஆக அந்த நவம்பர் 20 கூட்டம் தான் நீதி கட்சியோட அதிகாரப்பூர்வமான பிறந்த நாள்னு சொல்லலாம்.
சரி, இவ்வளவு நேரம் நம்ம பேசினதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஒரு சின்ன குவிஸ் டைம், ரெடியா? இதோ முதல் கேள்வி. 1909ல உருவான சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கத்தோட குறிக்கோள் என்ன? நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க.
சரியான பதில் ஆப்ஷன் பி, பிராமணர் அல்லாதவரிடையே கல்வி. கல்விதான் எல்லா முன்னேற்றத்துக்கும் அடிப்படைன்னு அவங்க உறுதியா நம்புனாங்க.
ஓகே, அடுத்த கேள்விக்கு போலாமா? 1912ல மெட்ராஸ் திராவிடன் அசோசியேஷனோட செயலாளரா இருந்தது யாரு?
பதில் option C, C Natesanar. Madras United League Madras Dravidian அசோசியேஷனா பேர் மாறினப்போ அவர்தான் அதோட செயலாளரா முக்கிய பங்காற்றினார்.
இதோ கடைசி கேள்வி. தென்னிந்திய லிபரல் கூட்டமைப்பு உருவாக உடனடி காரணம் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் சி, தேர்தலில் பிராமணர் அல்லாத தலைவர்களின் தோல்வி. இதிலிருந்து என்ன தெரியுது? சமூகத்துல அநீதி நடக்குதுன்னு மக்கள் உணரும்போது அது எவ்வளவு பெரிய அரசியல் சக்தியா மாற முடியும் என்பதற்கு இது ஒரு மிக சிறந்த உதாரணம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.